ஓ சரி சரி சரி.
இன்னும் கட் பண்ணல.
பாப்பாவுக்கு தான் குட்டி, இது சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி தெரியுமா? பாரு, சிட்டுக்கு தெரியுது, சாப்பிடுது. நீ சாப்பிட அங்கே பாரு, கொண்டாட்டத்தை பாரு. சரி, கையில் வாங்கிக்கடா, கையில் வாங்கிக்கோ, கையில் வாங்கிக்கோ. வாயில் இருக்கு, நீ சாப்பிடுமா.
வாயில என்ன இருக்கு?
தியா, நீ சாப்பிடுமா. பாரு, நீ இப்படிதான் நீ சாப்பிடாத சாப்பிடாத பொத்து பொத்துன்னு உழு. பாப்பா சாப்பிட்டுட்டு தெம்பா இருக்கட்டும். சிட்டுக்குட்டி சாப்பிடு, ஆ போடு, ஆ போடுறா. நல்ல பிள்ளை சிட்டுக்குட்டி, ஆ போடு. ஆ, தியாக்கா தான் சாப்பிட்றதில்ல. நீ சாப்பிட்டு தெம்பாருடா. அவள் கீழே கீழே உழட்டும். ஆ, இனிப்பு அதிகம். ம், மேடம் எடுக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. இனிப்பு தான் அதிகம்.
சீம்பால் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.